Welcome back to Sanas fashion. So இன்றைக்கி நம்ம Twitter account எப்படி ஓப்பன் பண்ணுறது, நியூ அக்கௌண்ட் அப்படின்னு பார்த்தலாம். ட்விட்டர் அப்படிங்கிறது இப்போ வந்து எக்ஸ் பிளாட்ஃபார்மாக மாறிடுச்சு. ஸோ நீங்கள் ட்விட்டர்னு டைப் பண்ணிங்கனாலும் ஸோ இந்த மாதிரி எக்ஸ் அப்படிங்கிறதா வரும். ஸோ ஸ்டோர்லேருந்து ஆண்ட்ராய்ட் ஆர் ஆப்பிள் ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி இமெயில் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த மெயிலேருந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நியூவாக க்ரியேட் பண்ண சொல்லும். ஸோ எந்த ஆப்ஷன் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து க்ரியேட் நியூ அக்கௌண்ட் அப்படிங்கிறதுல போகிறேன். ஸோ இதில் மேலே லாங்குவேஜ் கேட்கும். நீங்கள் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ்னு டைப் பண்ணி இங்கிலீஷ் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட். ஸோ அதுக்கப்புறம் உங்கள் நேம் கேட்கும். ஸோ உங்கள் நேம், அப்புறம் phone number or email I D, date of birth, இது மூணுமே வந்து ஃபில்அப் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட் இந்த இடத்துல நேம் ஃபில்அப் பண்ணுறீங்க. இங்கே ஃபோன் நம்பர் கொடுத்து லாகின் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இமெயில் அட்ரஸ், இங்கே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த். ஸோ அதை முடிச்சுட்டு இந்த நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்த உடனே இந்த மாதிரி அத்தன்டிகேட் your account அப்படின்னு வரும். அதில் உங்கள் சில கொஸ்டின்ஸ் எல்லாம் இருக்கும். அதை நம்ம வந்து கிளியர் பண்ண வேண்டியது இருக்கும். இதை வந்து அத்தன்டிகேட் கொடுங்க. இந்த பிளாக் கலரில் இருக்குல்ல இது. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வருது இல்லையா, நைன்டீன். ஸோ இந்த டைஸ் கால்குலேஷன் வந்து மேலே டாப்பில் தெரியுது பாருங்கள், ஆறு. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்பர் சிக்ஸ் தெரியுது. ஸோ இங்கே டூ எயிட்டு. ஸோ இங்கே வந்து எயிட் ப்ளஸ் சிக்ஸ் ஃபோர்டீன். இப்போ இங்கே டூ ஃபோர்டீன் சிக்ஸ்டீன் செவன்டீன் தான் வருது இல்லையா? ஸோ அப்போ இது வந்து கிடையாது. ஸோ நெக்ஸ்ட்டு போங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து டோட்டலாக மேலே இருக்கிறது மட்டும் ஆட் பண்ணுங்கள். ஸோ அதை ஆட் பண்ணும்போது நைன்டீன் வரும். நைன்டீன் வரும்போது இந்த சப்மிட் கொடுத்துருங்க. அது அப்படியே செலக்ட் ஆயிரும். அப்படியே வந்து எயிட் டென் இருக்குது நமக்கு. சரிங்களா? டோட்டலாக வந்து டென் இமேஜ் இந்த மாதிரி வரும். அது எல்லாமே நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ நான் ஃபஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இப்படி தான் மேட்ச் பண்ணணும். ஸோ இங்கே வந்து ஃபைவ் இருக்குது. ஸோ இங்கே வந்து டூ செவன் ஆச்சு. இங்கே ஒரு த்ரீ வந்து டென். அப்புறம் இங்கே வந்து பதிமூணு. சரிங்களா? பதிமூணு ஆறும் பத்தொம்போது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி பத்தெண்ணம் இருக்கும். ஸோ எல்லாமே நீங்கள் வந்து கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ தான் நெக்ஸ்ட்டு ஸ்டேஜுக்கு இது போகும். ஸோ இது வந்து செகண்ட் ஒரு சாம்பிள். இதையும் நான் சொல்லிடுறேன் ஒரு தடவை. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே நம்பர் சிக்ஸ் டாப்பில் இருக்குது, இங்கே இருக்குது சிக்ஸு. ஸோ இந்த டைஸுடைய கவுண்ட் பார்த்தீங்கன்னா சிக்ஸு. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா நாலாயிரம் இருபத்தி நாலு ப்ளஸ் அஞ்சு இருபத்தி ஒம்பது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக கம்ப்ளீட் பண்ணணும். பொறுமையாக டைம் எடுத்து பண்ணுங்கள், வேறு வழி இல்லை, பண்ணித்தான் ஆகணும் கண்டிப்பாக. ஸோ எல்லாம் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ பத்தெண்ணம். ஸோ கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மாதிரி மெசேஜ் வரும். நீங்கள் எதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மெசேஜ் வரும். ஸோ நீங்கள் வந்து மறுபடியும் வந்து ட்ரை பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இதை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இதில் கம்ப்ளீட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம வந்து ஹியூமன் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்களாமா. உண்மையிலேயே இது வந்து பெரிய கஷ்டமான டாஸ்க் தான். ஏன்னா நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கால்குலேட் பண்ணி நீங்கள் டைப் பண்ணணும். கொஞ்சம் மிஸ் பண்ணாலும் மறுபடியும் மறுபடியும் ஃபஸ்ட்டுருந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் இப்போ வந்து எனக்கு இமெயிலுக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் கோடு வந்திருக்கும். ஸோ மேலே பார்த்தீங்கன்னா டாப்பில் இமெயிலேருந்து வந்துருச்சு. ஸோ அதை நான் வந்து என்ட்ரு பண்ணணும்.
ஸோ நெக்ஸ்ட் போகிறேன். ஸோ இப்போ வந்து பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. ஸோ எயிட் கேரக்டர்ஸ் இருக்கணும். ஸோ உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அதை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்ட் போட்டேன். ஸோ அதுக்கப்புறம் சைன் அப் கொடுத்துருங்க. ஸோ இது ப்ரொஃபைல் பிக்சர் வேணும் அப்படின்னா நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்கிப் ஃபார் now அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். ஸோ எனக்கு வந்து ஒரு யூசர் ஐடி வந்து அவங்களே வந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க. இது உங்களுக்கு சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த உங்கள் நேமுக்கு பக்கத்தில் எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குமோ சேஞ்ச் பண்ணுங்கள். நீங்கள் சேஞ்ச் பண்ணும்போது இந்த இடத்துல ரைட் சிம்பிள் வரும். ஒருவேளை ஆல்ரெடி அந்த யூசர்ஸ் யாராவது அதே நேமை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெட் சிம்பிள் காமிச்சிட்டே இருக்கும். ஸோ அது ரைட் சிம்பிள் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து யூசர் நேம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நேம் செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு போகிறேன். ஸோ இப்போ இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்து அலோவ் பண்ண சொல்லும். சும்மா அது கொடுத்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ரெண்டாவது இந்த மாதிரி உங்களுக்கு மெசேஜ் எல்லாம் வரும், உங்கள் கான்டாக்ட் வந்து சிங்க் பண்ணுமா அப்படின்னு. ஸோ அதெல்லாம் ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா சப்போஸ் உங்களுக்கு கான்டாக்ட் யாரும் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த don't allow அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுங்க. இல்லை உங்கள் கான்டாக்டில் யாராவது ட்விட்டர் யூஸ் பண்ணுறாங்க, அதை நீங்கள் வந்து டைரெக்டாக அவங்க வந்து உங்களுக்கு நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அலோவ் கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான், கம்ப்ளீட் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட். ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய லிஸ்ட்டில் இருக்கிறது எல்லாமே வந்துடும். ஸோ அதை நீங்கள் யாராவது ஃபாலோ பண்ணணுன்னா ஃபாலோ பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அப்படியே ஃப்ரீயாக விட்டுடலாம். ஸோ இவ்வளோ தான் அந்த பேசிக்காக இவ்வளோ தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இதில் வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணணும். ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ண சொல்லுது. அது இல்லைனா நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகிறதில்ல, சரிங்களா? ஸோ நான் வந்து என்ன பண்ணுறேன், ஒரு சென்னை சூப்பர் கிங்ஸ் செலக்ட் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட். ஸோ அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளோ தான் நம்ம வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அதுவே சஜஷன் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ பேசிக்கான உங்களுக்கு வந்து Twitter account ஓப்பன் பண்ணுறது இவ்வளோ தான். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் அக்கௌண்ட் டீட்டெயிலில் போய்ட்டு நீங்கள் உங்கள் லிஸ்ட்டஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ உங்களுக்கு என்னென்ன சேஞ்சஸ் பண்ணுமோ நீங்கள் அதை பண்ணிக்கலாம், சரியா? ஸோ இதுதான் உங்களுடைய அக்கௌண்ட் டீட்டெயில். ஸோ இங்கே இருக்கிற கீழே இருக்கிறது தான் யூசர் நேமு. ஸோ இது உங்களுடைய நேமு. ஸோ இது வந்து கீழே இருக்கிறது user name at Sadiq eighty டூன்னு இருக்கு பாருங்கள், அதுதான் யூசர் நேம், சரியா? ஸோ இதுதான் வந்து Twitter account ஓப்பன் பண்ணுறது. ரொம்ப சிம்பிள் தான். பட் அந்த கால்குலேஷன் மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஸோ அதை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், SUBSCRIBE பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.